தினமும் ஏன் இந்த ஓட்டம் என்று சலிப்புடன் கடிகாரம் பார்த்தேன். அது என்னிடம் கேட்டது, நான் ஓடாவிட்டால் என்ன செய்வாய் என்று. தூக்கி எறிந்து விடுவேன் என்றேன் நான். அதற்கு அது கூறியது, நீயும் ஓடாவிட்டால் இந்த உலகம் உன்னை தூக்கி போட்டுவிடும். அதனால் உலகத்தோடு சேர்ந்து ஓடிக்கொண்டே இரு, பயணம் செய்து கொண்டே இரு என்றது. ஆகையால் பிறந்துட்டோம்னு வாழக்கூடாது, இனி பிறக்க மாட்டோம்னு நினைத்து பிடித்ததை பிடித்தவாறு செய்து ஆனந்தமாக வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு தேவையான முன் உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர பொய்யான போலியான உதாரணமாக இருக்கக்கூடாது. தோல்விகளை தாண்டி வெளிவந்தால்தான் வெற்றி நம்மை வரவேற்க காத்திருக்கும். வெற்றிக்காக கடினமாக உழைக்க வேண்டுங்க. தோல்வி நாம் முன்வந்து நிற்கும் போது துவண்டு போகிறோம். தோல்விதான் முதல்ல வரும், அது உலக இயல்பு. தோல்வியை கண்டு நம்ம துவண்டு போயிடக்கூடாது, வாழ்க்கையையும் தொலைத்து விடக்கூடாது. ஏன் இந்த அவசரம்? தோல்விக்கு பின் வெற்றி என்ற வாக்கு பொய்யா மெய்யா என்று பொறுத்து இருந்து பாருங்க, வெற்றி உறுதியாகும். வெற்றி உறுதியாகும் வரை உழைத்து கொண்டே இருங்க, உறுதியான பிறகும் உழைத்து கொண்டே இருங்க. வாழ்க்கையில ஆனந்தமாக வாழுங்க. வாழ்க வளர்க வளமுடன்.